மற்றவர்கள் ஓய்வெடுக்கும் போது யார் ஒருவர் தனது இலக்கை நோக்கி உழைப்பாரோ அவரது வெற்றியை தடுக்க முடியாது. PGTRB தேர்வினை எதிர்நோக்கி தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது PGTRB notification எப்போது வரும், வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறத பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்னு செட் பண்ணிக்கோங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி motivation video, GK video, psychology and education video எல்லாத்தையும் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். இது எது வரைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களோட PGTRB exam முடிகிற வரைக்கும் இது கண்டினியூவாக அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் இருக்கிற பொதுவான சந்தேகம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, டிஆர்பி போர்டு சொன்ன மாதிரியே PGTRB நோட்டிஃபிகேஷனை வந்து ஆகஸ்ட் மாதத்தில் விடுமா இல்லை அதுக்கு முன்னாடி விடுமா அப்படிங்கிற டவுட் எல்லாருக்கும் இருக்கும். ஸோ என்னோடய கருத்து என்ன அப்படின்னு பார்க்கும்போது, டிஆர்பி போர்டு சொன்ன மாதிரி ஆகஸ்ட் மாதத்துக்கு அப்புறம் தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்க்கும்போது, இந்த வருஷத்தில் எக்கச்சக்கமான டீச்சர் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஹெச்எம் ப்ரொமோஷன் இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் கணக்கெடுத்து அதுக்கான காலி இடங்கள் எல்லாத்தையும் அதை எவ்வளோ வரும் அப்படின்னு கணக்கெடுப்பு செஞ்சு அதுக்கப்புறம் தான் நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இது எல்லாமே செய்கிறதுக்கு கொஞ்சம் காலங்கள் எடுக்கும். அதாவது ஒரு 2 or 3 months எடுக்கும். ஸோ அப்போது PGTRB exam notification எப்போ வரும் அப்படின்னு பார்க்கும்போது ஆகஸ்ட் வாக்கில் தான் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சில பேரோட கருத்து என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஜூலையிலேயே நோட்டிஃபிகேஷன் வருமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுவும் சில பேர் குறிப்பாக ஜூலை செகண்ட் வீக்கில் நோட்டிஃபிகேஷன் வருமா அப்படின்னு என்கிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாக வந்து PGTRB எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வருவதற்கு வாய்ப்புகள் வந்து குறைவாக தான் இருக்கும். நமக்கு PGTRB notification ஜூலையில் வந்தாலும் சரி, ஆகஸ்ட்டில் வந்தாலும் சரி, அதுக்கு முன்னாடியே நாம் நம்ம சப்ஜெக்டில் இருக்கிறது எல்லாத்தையும் தரோவாக படிச்சிருக்கணும். நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் நான் படிப்பேன், இல்லை நோட்டிஃபிகேஷன் சீக்கிரமாக வந்துட்டால் என்னால் அதிகமாக படிக்க முடியாதே அப்படின்னெல்லாம் நெகட்டிவாக திங்க் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. ஸோ உங்களுக்கான டைம் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. அந்த டைமில் நீங்கள் ஃபாஸ்ட்டாக உங்கள் சப்ஜெக்ட் சைக்காலஜி, GK, education இது எல்லாத்தையும் படித்து முடிச்சிருங்க.
உங்களோட கான்சன்ட்ரேஷன் எதில் இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் சப்ஜெக்டை எவ்வளோ ஃபாஸ்ட்டாக முடிக்கணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஃபாஸ்ட்டாக படித்து முடியுங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும் அப்படிங்கிற அந்த சந்தேகம் உங்கள் மனசில் வந்து இருக்கவே கூடாது. அப்படி சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது உங்களோட கான்சன்ட்ரேஷன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷன் பற்றி நீங்கள் மைண்டில் எதுவுமே எடுத்துக்காதீங்க. நீங்கள் உங்கள் வேலையை வந்து சரியாக செஞ்சுட்டே இருங்க. நோட்டிஃபிகேஷன் வர்ற டைமில் வரட்டும், நாம் அதுக்கப்புறமா நாம் அதை திங்க் பண்ணி அதுக்கு என்ன எப்படி தயாராகணுமோ அந்த மாதிரி நாம் தயாராகிக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் PGTRB எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் மைண்ட் செட் உங்கள் கோலை பற்றி தான் நினச்சிட்டு இருக்கணும் தவிர மற்றவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி திங்க் பண்ணவே கூடாது. ஸோ உங்களோட இலக்கு எதுவாக இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது வரப்போகின்ற PGTRB எக்ஸாமில் நான் வந்து முதுகலை ஆசிரியர் ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் தான் உங்கள் மைண்டில் இருக்கணும். அடுத்தது, வருகின்ற PGTRB எக்ஸாமுக்கு வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டால் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது எக்கச்சக்கமான டீச்சர்ஸ் வந்து பிஜி டீச்சர்ஸ் வந்து ரிட்டையர் ஆகிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹெச்எம் ப்ரொமோஷனுக்கு பாதி டீச்சர்ஸ் வந்து போக போகிறாங்க. ஸோ அப்போது கண்டிப்பாக நம்மளோட PGTRB எக்ஸாமில் வேக்கன்சி அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் சில ஸ்கூல் எல்லாத்தையும் அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போது அங்கே இருக்கிற மாணவர் சேர்க்கைக்கு தகுந்தாற் போல் வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகுதோ இல்லையோ அது செகண்ட்ரி. ஒரு வேக்கன்சி இருந்தாலும் அந்த வேக்கன்சியில் நான் தான் கவர்மெண்ட் டீச்சர் ஆக போகிறேன் அப்படின்னு முடிவெடுத்து யார் ஒருவர் அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு தான் வந்து இந்த PGTRB எக்ஸாமில் வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகுமா இல்லையா அப்படிங்கிற அந்த டியூவல் மைண்ட் செட்டுக்கே போகாதீங்க. உங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்கணும்னா, வருகின்ற PGTRB எக்ஸாமில் அரசு முதுகலை ஆசிரியர் ஆவேன் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் மட்டுமே உங்களோட ப்ரிப்பரேஷன் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டுமே உங்களால் வந்து வெற்றி பெற முடியும். ஸோ மற்றவங்க என்ன சொல்கிறாங்களோ எது சொல்கிறாங்களோ அதை பற்றி நீங்கள் கண்டுக்கவே வேண்டாம். சில பேர் பாசிட்டிவாக சொல்லுவாங்க, சில பேர் வந்து நெகட்டிவாக சொல்லுவாங்க. நெகட்டிவாக சொல்கிறவங்க பேச்சை வந்து உங்கள் காதில் வந்து எடுத்துக்காதீங்க. பாசிட்டிவாக சொல்கிறவங்க பேச்சை வந்து எடுத்துகிட்டு அவங்க உங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேட்டராக இருந்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது அந்த மோட்டிவேஷனில் இன்னும் அதிகமாக படிங்க. கண்டிப்பாக உங்களால் வெற்றி பெற முடியும்.
உங்களால் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக உங்கள் சப்ஜெக்டை படித்து முடிக்க முடியுமோ அது கூடவே சைக்காலஜி, எஜுகேஷன் மற்றும் ஜிகே இது எல்லாத்தையும் நல்லா தரோவாக படித்து முடிச்சிருங்க. அதோட தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுன்னு இருக்குது, அதை மறந்துடாதீங்க. அதுக்கும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க. ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக முடிக்க போகிறீங்களோ அதே மாதிரி எவ்வளவு டைம் வந்து நீங்கள் ரிவிஷன் பண்ணி பார்க்க போகிறீங்களோ அதுதான் உங்கள் வெற்றிக்கு ஒரு காரணமாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து எந்த விதத்திலும் உங்களோட டைமை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்கள் கனவு அரசு முதுகலை ஆசிரியர் ஆகணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா நீங்கள் உங்களோட டைமை எந்த விதத்திலும் வேஸ்ட் பண்ணாமல் கிடைச்ச ஒவ்வொரு நிமிஷத்துலேயும் ஒரு கொஸ்டினாவது நீங்கள் படிங்க. ஸோ அப்படி கிடைக்கிற டைமில் எல்லாத்தையும் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணீங்க அப்படின்னு பார்க்கும்போது உங்களால் PGTRBயில் ஈஸியாக செலக்ட் ஆக முடியும். கிடைச்ச வாய்ப்பை வந்து சரியாக பயன்படுத்திக்கோங்க. இந்த வாய்ப்பு வந்து மறுபடியும் வரும், ஆனால் அந்த வாய்ப்பு நமக்கானதா இல்லையா அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ இப்போ இருக்கிற வாய்ப்பு வந்து உங்களுக்கானது அப்படின்னு நினச்சி அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட ப்ரிப்ரேஷன் செய்யணும். நம்ம சேனலில் எஜுகேஷன், சைக்காலஜி, ஜிகே இந்த 3 டாப்பிக்லேயும் வீடியோஸ் எல்லாத்தையும் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ அந்த வீடியோ எல்லாமே உங்களோட எக்ஸாம் ரிலேட்டட் ஒன்னாக இருக்கும். ஸோ மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டினாக அது இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கே ஒரு பாசிட்டிவ் தாட் வரும். அந்த பாசிட்டிவ் தாட் மூலமாக இன்னும் அதிகமாக படிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் தோன்றும். ஸோ அந்த எண்ணம் வந்துச்சினாலே போதும், உங்களால் வந்து ஈஸியாக செலக்ட் ஆக முடியும். கடைசியாக சொல்ல வர்றது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, PGTRB எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் ஜூலையில் வருமா ஆகஸ்ட்டில் வருமா அப்படின்னு மனசு போட்டு குழப்பிக்காதீங்க. அதே மாதிரி வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகுமா ஆகாதா அப்படின்னும் மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. உங்களுக்கான வாய்ப்பு இது, அதற்கு தகுந்த வேக்கன்சியும் இருக்குது. ஆகஸ்ட்டில் கண்டிப்பாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை மட்டும் மைண்டில் செட் பண்ணிவிட்டு உங்களோட ப்ரிப்பரேஷனை வெற்றிக்கான பாதையை நோக்கி ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருங்க. அப்படி செஞ்சீங்க அப்படின்னு பார்க்கும்போது வருகின்ற PGTRB எக்ஸாமில் உங்களுக்கான அரசு முதுகலை ஆசிரியர் அப்படிங்கிறதுக்கான பணி வந்து உறுதியாகும். உங்களோட ப்ரிப்ரேஷன் வந்து 100% இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த PGTRB எக்ஸாமில் உங்களுக்கு அரசு முதுகலை ஆசிரியர் பணி வந்து கட்டாயமாக இருக்கும். அதற்கான வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.